கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். நெகேமியா 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இதற்கு முன்னே எங்கள் தேவனுடைய ஆலயத்தின் அறைகளை விசாரிக்க வைக்கப்பட்ட ஆசாரியனாகிய எலியாசிப் தொபியாவோடே சம்பந்தம் கலந்தவனாயிருந்து. பாருங்க, இந்த நெகேமியாவின் புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசிக்கும் பொழுது ஒரு அலங்கத்தை கட்டுகிற நெகேமியா எந்த அளவுக்கு பிரச்சனைகளை ஆரம்பம் முதல் முடிவு வரை எதிர்கொள்ளுகிறார் என்று நம்ம பார்க்க முடியும். அதே போல தேவனுடைய ஊழியத்தில் நிற்கிற நீங்களும் நானும் எவ்வளவோ போராட்டங்களையும் சத்துருவின் எதிர்ப்புகளையும் அந்த ஊழியத்தின் துவக்கம் முதல் முடிவு வரை அவைகள் உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம். அவைகளோடு தொடர்ந்து நம்ம நெகேமியா போராடினது போல போராடுகிறோம். அதற்காக வேலையை விட்டுறணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. கர்த்தருக்காக எந்த வேலையை துவங்கினோமோ அதை முடிக்க கர்த்தரே பலன் தருவார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, நெகேமியா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஆலயத்தை, அந்த அலங்கத்தை 52 நாட்களுக்குள்ள கட்டி முடிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஸோ அலங்கம் கட்டி முடித்து எல்லா வேலைகளும் நிறைவு பெற்று நெகேமியா என்ன பண்ணுறாருன்னா, மறுபடியும் தன் வேலை ஸ்தலத்திற்கு பாபிலோன் எல்லைக்கு போயிட்டு திரும்பவுமா ரிட்டர்ன் வராரு. கொஞ்ச நாள் கழித்து ரிட்டர்ன் வராரு. அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தின் காரியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் என்ன கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, அந்த ஆலயத்தில் பிரதான ஆசாரியனாக வைக்கப்பட்டிருந்த எலியாசிப் என்கிற ஒரு நபர் தொபியாவோடு கூட சம்பந்தம் கலந்திருக்கிறதை பார்க்கிறார். யார் இந்த எலியாசிப்? அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த நெகேமியா அலங்கத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி ஆசையாய் வந்தபோது இந்த பிளான் எல்லாம் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது முதன் முதலில் இந்த அலங்கத்தை நானும் என் குடும்பத்தாரும் எழுந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லி எழுந்து ஒரு ஆட்டு வாசலை கட்டினவர் தான் யார் அப்படின்னா இந்த எலியாசிப். இதை நீங்கள் நெகேமியா 3ஆம் அதிகாரத்தினுடைய முதல் சில வசனங்களில் வாசிக்க முடியும். அப்போது கர்த்தருக்காக உற்சாகமாய் எழும்பி தன் கைகளை பலப்படுத்தி கொண்ட ஒரு குடும்பம் தான் இந்த எலியாசிப்பின் குடும்பம். ஆனால் இன்றைக்கு அந்த குடும்பம் என்ன செய்திருக்கிறது அப்படின்னா, இந்த தொபியாவோட கூட சம்பந்தம் கலந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறையை இந்த தொபியாவுக்காக அவன் ஒதுக்கி கொடுத்திருக்கிறதை நெகேமியா கண்டுபிடிக்கிறார். அந்த அறைக்குள்ள ஆலயத்தின் பொருட்களை வைக்கிறதுக்கு பதிலாக தொபியாவினுடைய பொருட்களும் தொபியாவின் காரியங்களும் வைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் இதே நெகேமியா 13ஆம் அதிகாரத்துடைய 28ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, இதே எலியாசிப்புடைய இன்னொரு மகன் சன்பல்லாத்தோடு கூட சம்பந்தம் கலந்து அவங்க வீட்டுக்கு மருமகனானான் என்று சொல்லி நீங்கள் வாசிக்க முடியும். அப்போ பாருங்க, இந்த எலியாசிப்பின் குடும்பம் ஒரு காலத்துல கர்த்தருக்காக வைராக்கியமாக எழும்பின குடும்பமாக இருக்கிறது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பு இந்த குடும்பம் என்ன ஆகுது அப்படின்னா, அப்படியே டைல்யூட் ஆகி சன்பல்லாத்தோடும் தொபியாவோடும் சம்பந்தம் கலந்து அவங்க ரெண்டு பேரையும் ஆலயத்துக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறதை நீங்கள் பார்க்க முடிகிறது. பாருங்க, இந்த சன்பல்லாத்து தொபியா இவங்க ரெண்டு பேரும் யார் அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது, சன்பல்லாத்து அப்படின்னு சொல்லும் பொழுது ஓரோனாகிய சன்பல்லாத்துன்னு சொல்லப்பட்டிருக்கும். ஓரோன் அப்படின்றது மோவாபை சேர்ந்த ஒரு பட்டணம். அதாவது மோவாபியனாகிய சன்பல்லாத்து அப்படிதான் அதுக்கு அர்த்தம். தொபியாவை குறித்து சொல்லப்படும் பொழுது என்ன சொல்லப்படுது? அவன் அம்மோன் புத்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா மோவாபியர்லேருந்து சன்பல்லாத்து, அம்மோனியர்லேருந்து தொபியா. இந்த மோவாபியரை குறித்தும் அம்மோனியரை குறித்தும் வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே மோசேயின் காலத்தில் தேவன் சொன்ன வார்த்தையை இங்கே நெகேமியா 13ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்திலையும் வேதம் பதிவு செய்கிறதை பார்க்க முடியும். என்னன்னா, மோவாபியரும் அம்மோனியரும் என்றென்றைக்கும் தேவனுடைய ஆலயத்துக்கு உட்படலாகாது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லி வைத்திருக்கிறார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும் பொழுது அந்த வனாந்தர நாட்களில் இவங்களுக்கு இந்த மோவாபும் அம்மோனும் உதவி செய்யாமல் இவங்களுக்கு விரோதமாக பிலேயாமை கூலி பொருத்தி இவங்களை சபிக்க அவங்க முயற்சி செய்தாங்க இல்லையா? அந்த ரீசன் நிமித்தம் அவங்க என்றென்றைக்கும் தேவனுடைய ஆலயத்துக்கு உட்படலாகாது அப்படின்னு சொல்லி தேவன் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இந்த எலியாசிப் என்கிற பிரதான ஆசாரியன் என்ன தப்பு செஞ்சிருக்கிறாரு? அந்த சன்பலாத்தையும் தொபியாவையும் ஆலயத்துக்கு உள்ள விடக்கூடிய வேலை என்னவோ அது செய்திருக்கிறார். அவங்க தங்கி இருக்கிறாங்க ஆலயத்துக்குள்ள. தொபியாவுக்காக ஆலயத்துல ஒரு முக்கியமான அறை கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடைய விளைவு என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நெகேமியா இல்லாத அந்த நாட்கள்ல இந்த பிரதான ஆசாரியன் இவ்விதமாக தவறுனது மாத்திரம் இல்லாம ஆலயத்துல தங்கி இருந்து வேலை செய்ய வேண்டிய லேவியர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய எந்த காரியமுமே அவங்களுக்கு கொடுக்கப்படலை. அவங்க பராமரிப்புக்காக போஷிப்புக்காக கொடுக்கப்படலை. எனவே அந்த லேவியர்கள் எல்லாம் ஊழியத்தை விட்டுட்டு தங்கள் தங்கள் காணி பூமிக்கு அவங்க போயிட்டாங்களாம், தங்களுடைய பட்டணங்களுக்கு அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இதையெல்லாம் நெகேமியா அப்சர்வ் பண்ணுகிறார். பாருங்க, சில சமயங்கள்ல சத்ரு பார்ப்பான், நம்மளை எதுவுமே பண்ண முடியல, எவ்வளவு நம்மளை டார்கெட் பண்ணாலும் நம்ம வந்து ஆவிக்குரிய விதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து விசுவாசத்தில் காரியங்களை ஜெயிக்கிறோம் அப்படின்றத பிசாசு பார்த்துட்டான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நம்ம எப்போ ரிலாக்ஸ் ஆகுறோம்னு பார்த்துட்டே இருப்பான். நம்ம எப்போ அந்த எல்லையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வேறு காரியங்களுக்கு டைவர்ட் ஆகிறோன்றதை பார்ப்பான். பார்த்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த இடத்துல நமக்கு அடுத்த ஸ்தானத்தில் நம்ம யாரை வைத்திருக்கிறோமோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக சத்துரு முயற்சி செய்வான். பாருங்க, இங்கே நெகேமியாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இந்த முழு ஊழியத்தை எடுத்து செய்வதற்காக இருந்த நபர் தான் யாருன்னா எலியாசிப். ஸோ எலியாசிப் வாழ்க்கையில் அவங்க குடும்பத்தில் சத்துரு கை வைத்ததை நீங்கள் பார்க்க முடியும். அப்புறம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம செய்து கொண்டிருக்கிற ஊழியத்திலேருந்து, இந்த ஜப ஊழியம், நம்ம தேவனுக்காக கட்டுகிறதான காரியம், இதுலேருந்து கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் ஆகி, அதான் அலங்கத்தை கட்டிட்டோமே, எல்லாம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸாக அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா உடனே என்ன நடக்கும்? சத்துரு அடுத்து இருக்கிற நபர் மேலே ஈஸியாக கை போட்டு அவங்க ஸ்டேபிளாக இல்லாத பட்சத்தில் அவங்க மூலியமாகவே ஆலயத்தை தீட்டுப்படுத்துவான், அவங்க மூலியமாகவே ஊழியங்களை தடுப்பான். பாருங்களேன், பாருங்கள், இந்த சன்பல்லாத் தொபியாவை உள்ளே விட்டதுனால லேவியர்கள்லாம் சிதறி போயிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடே இல்லாமல் அவங்கெல்லாம் தங்கள் தங்கள் லேவி பட்டங்களுக்கு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். ஊழியம் செய்வது தேவாலயத்தில் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது எவ்வளோ மோசமான காரியம் நடக்குது பாருங்களேன். ஒருவேளை நீங்கள் சில சமயங்களில் அதான் நான் ஜெபிச்சு முடிச்சிட்டேன், நான் என்கிட்ட கொடுத்த டாஸ்க்கை நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இனிமேல் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், இனி கொஞ்சம் கேஷுவலாக நான் என் வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம அசருவோமானா இத்தனை நாள் கஷ்டப்பட்டு செய்த ஊழியத்தில் சத்துரு உள்ளுக்குள்ளே ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருவான். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து அவருடைய ராஜ்யம் வரும் வரையிலையும் நம்ம தேவ சமூகத்தை நிற்க வேண்டியது அவசியம். பாருங்களேன், நான் இத்தனை நாள் ஜெபிச்சிட்டேன், 1 மந்த் ஜெபிச்சிட்டேன், நான் 21 டேஸ் ப்ரேயர் பண்ணலான்னு பிளான் பண்ணேன், 21 டேஸ் நான் ஜெபிச்சு முடிச்சிட்டேன், நான் 40 டேஸ் ப்ரேயர் பண்ணலான்னு பிளான் பண்ணேன், நான் 40 டேஸ் ஜெபிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி 40 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகி ஜெபத்தை விட்டோம் அப்படின்னா, 21 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகி ஜெபத்தை விட்டோம் அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு காரியத்திற்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருந்த நீங்கள் அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஜெபத்தை விட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எந்த காரியத்திற்காக ரொம்ப பிரயாசப்பட்டீங்களோ அந்த காரியத்தை இன்டைரக்டாக நிறைவேற விடாமல் சத்துருவின் தடை மீண்டும் உண்டாகிறத நம்ம பார்ப்போம். அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம்? ஜெபம் கடைசி வரைக்கும் தேவை. அவருடைய வருகை வரைக்கும், நம்ம பூமியில் இருக்கிற வரைக்கும் நம்ம வாயிலிருந்து அந்த ஜெபம் புறப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நம்ம செய்ய வேண்டிய ஊழியங்களை தடையில்லாமல் நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போது நெகேமியா இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஓவர் கம் பண்ணார் அதை பார்க்கும்பொழுது, நெகேமியா தயவு தாட்சணியமே பார்க்கல, யாருடைய முகஸ்துதியும் நெகேமியா விரும்பலை. நெகேமியா என்ன செய்கிறாருன்னா, போல்டாக போய் அந்த தொபியாவின் சாமான் எதெல்லாம் அந்த ரூமுக்குள்ளே இருக்கோ மொத்தத்தையும் தூக்கி வெளியே போட்டு, லேவியர்கள் தூரம் ஓடினாங்களே அவங்களெல்லாம் கூட்டு வந்து மறுபடியுமாய் ஆலயத்துக்குள்ளே வைத்து என்னென்ன நன்மைகளை செய்ய வேண்டுமோ, எப்படி தேவாலயத்தை சுத்திகரிக்க வேண்டுமோ அந்த சுத்திகரிப்பை செய்கிறார். இது இல்லாமல் யாரெல்லாம் தப்பு செஞ்சுருக்காங்களோ அவங்களெல்லாம் லிட்ரலாக அடிக்கணும்னா அடிக்கிறாரு, கண்டிக்கணும்னா கண்டிக்கிறாரு, சபையை திருத்துறாரு. திருத்தி மறுபடியும் எல்லா ஊழியங்களையும் முன்போல் இயங்க நெகேமியா வேலை செய்கிறத பார்க்குறோம். அப்போது நாமும் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி கர்த்தருக்கு அடுத்த விஷயத்துல ஒருத்தர் தவறுகிறாங்கன்னு தெரியும் பொழுது, ஐயோ இவங்க தான் ஒரு காலத்துல ஊழியத்தை ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, இன்னைக்கு இவங்களே தவறுறாங்க, இவங்ககிட்ட எப்படி அவங்க தப்பை சொல்றது, இப்படி தயங்கி தயங்கி உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு தெரியுதா, போல்டு நமக்கு நல்லா தெரியுது அது தவறு, அவங்க இடறி இருக்கிறாங்கன்னு தெரியுதா, அவங்க ஊழியத்தில் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணவங்களா இருக்கட்டும், ஜெபத்தில் உங்களோட ரொம்ப சப்போர்ட் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை உங்களை ரட்சிப்புகளை நடத்துறவங்களே அவங்களா தான் இருக்கும். ஆனால் லிட்ரலாக ஒரு பெரிய தப்பு செய்கிறாங்க, சன்பல்லாத்து தொபியா போன்ற நபர்களோட சம்பந்தம் கலந்துருக்கிறாங்க, தேவாலயத்துக்குள்ளே அப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வராங்கன்றதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் அமைதியாக இருக்கிறது தேவனுடைய பார்வையில் பொல்லாப்பாக இருக்கும். நீங்கள் போல்டாக சொல்லணும் அவங்கக்கிட்ட, நீங்கள் அந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க, நீங்கள் இந்த மாதிரி சன்பல்லாத்து தொபியாவின் காரியங்களை ஆலயத்துக்குள்ளே கொண்டு வருகிற தப்பு, ஊழியத்துக்குள்ளே கொண்டு வர்றது தப்புன்னு சொல்லி நீங்கள் போல்டாக சொல்லுங்கள். ஊழியங்கள் முன்போல இயங்குவதற்கு உங்களால் ஆன முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. தொடர்ந்து ஜெபத்தில் தரித்திருங்க. இப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் தேவ ராஜ்யத்திற்காக ஆக்கப்பூர்வமான காரியங்களை தேவ சித்தத்தின்படி செய்திருப்பீங்க. நெகேமியாவின் புத்தகம் ஒரு ஊழியத்தை தொடர்ந்து நம்ம செய்யணுன்றதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த கண்ணோட்டத்தோடு கூட நீங்கள் நெகேமியாவின் புத்தகத்தை தியானித்து பாருங்கள். அநேக சத்தியங்கள் உங்களுக்கு வெளிப்படும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எப்படி நெகேமியா கடைசி வரைக்கும் அந்த ஊழியத்தை செய்வதை உண்மையாய் காணப்பட்டாரோ, அப்படியே நாங்களும் கடைசி வரைக்கும் உண்மையாய் காணப்பட இந்த ராஜ்யத்தை கட்டுகிற பணியில் உண்மையாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கேயாவது நாங்கள் ரிலாக்ஸ் ஆகி அதை நிமித்தம் சத்துரு மறுபடியுமாய் இந்த காரியங்களை எல்லாம் கெடுத்து போடாதபடிக்கு ஒவ்வொரு இலையிலும் ஜாக்கிரதையுள்ளவர்களாக நாங்கள் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.